الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي Allah فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا Allah وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல Allah வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். Allah வினுடைய மாபெரும் கிருபையினால் தினந்தோறும் மகரிப் தொழுகைக்கு பிறகு நடைபெற்று கொண்டிருக்கின்ற மார்க்க சிற்றுரையில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த தருணத்தில் பொதுவாகவே இளைஞர்களை பற்றி, மாணவர்களை பற்றி, சிறுவர்களை பற்றி எந்த உரைகள் பேசப்பட்டாலும் சிறுவர்களும் மாணவர்களும் இளைஞர்களும் இவ்வாறு இருக்க வேண்டும், அவர்கள் தங்களுடைய வாழ்வை இவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும், இந்த தவறுகளிலிருந்தெல்லாம் அவர்கள் வெளிவர வேண்டும் என்ற பொதுவான ஒரு போதனை, ஆலோசனை சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த ஆலோசனை போதனை தேவை என்றாலும் அது போன்ற இளைஞர்கள், சிறுவர்கள், மாணவர்கள் இருந்து கொண்டிருந்தாலும் அதே நேரத்தில் அதற்கு நிகராக பல சிறுவர்களும் மாணவர்களும் இளைஞர்களும் நாம் எதை நோக்கி அழைக்கிறோமோ, எதை நோக்கி செல்ல சொல்கிறோமோ, எதன்பால் இளைஞர்கள் ஈர்க்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறோமோ அப்பாற்பட்ட இளைஞர்களும் சிறுவர்களும் மாணவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களை நாம் பாராட்டத்தான் வேண்டும், ஊக்குவிக்கத்தான் வேண்டும். அதையும் நாம் மறுக்க முடியாது. குறிப்பாக சொல்வதாக இருந்தால் இன்றைய தொழுகைகளில் வந்திருப்பது பெரும்பான்மையானவர்கள் சிறுவர்களும் இளைஞர்களும் தான். தாவா பணிகளில் ஆர்வமாக செயல்படுவது பல இடங்களில் சிறுவர்களும் மாணவர்களும் இளைஞர்களும் தான். நம்மை போன்ற மர்க்கஸ்களில் தொழ வைப்பதற்கு தகுதியான சிறுவர்களும் மாணவர்களும் இளைஞர்களும் உங்களோடு இருக்கத்தான் செய்கிறீர்கள். இப்போ யாரை தொழ வைக்க சொன்னாலும் இங்கே உள்ள இங்கே இருக்கிற சிறுவர்கள் மாணவர்கள் என்ன பண்ணுவீங்க? தொழுகையை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய தகுதியை பெற்றிருக்கிறீர்கள். இதெல்லாம் மிகப்பெரிய வரவேற்பிற்குரிய, நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ அந்த விஷயமாகத்தான் இருக்க செய்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய இளைஞர்களுடைய வரலாறுகளை எல்லாம் நாம் நிறைய கேட்டிருப்போம். ஒரு சிறிய நினைவூட்டலுக்காக ஒரு சில செய்திகளை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்தார்கள். அன்சாரி தோழர்களில் சில இளைஞர்கள் இருந்தார்கள், மாணவர்கள் இருந்தார்கள், சிறுவர்கள், அந்த வயதை ஒற்றவர்கள். அவர்கள் எப்பேற்பட்டவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், மதினாவினுடைய கடைகோடிக்கு சென்று தாங்கள் மரணம் செய்த திருமறை குர்ஆனுடைய ஆயத்துக்களை ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொள்வார்கள். அந்த திருக்குர்ஆன் பரிமாற்ற வகுப்பு முடிந்தவுடன் அவர்கள் திரும்பி வரும் பொழுது தன்னுடைய சமூகத்திற்கு தேவையான உபகரணங்களை, சமைத்து சாப்பிடக்கூடிய விறகு, பருகக்கூடிய தண்ணீர், அவர்களுக்கு தேவையான ஓலை குடிசைகள், குச்சிகள் இவையெல்லாம் கொண்டு வந்து சமூக பணியாற்றுவார்கள் என்று ஸ்லாகித்து அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள். திருமறை குர்ஆனிலும் குகைவாசிகளை பற்றி இறைவன் சிறப்பாக பேசுகிறான். மிக முக்கியமான செய்திகள். அதில் கூட அந்த மூவர் இளைஞர்கள் என்று தான் திருமறை குர்ஆனில் Allah குறிப்பிடுகிறான். ஆகவே இன்றைய இளைஞர்களும் மாணவர்களும் சிறுவர்களும் கேளிக்கைகளிலும் வீண் விளையாட்டுகளிலும் சினிமா இது போன்ற காரியங்களில் இருந்தாலும் அதற்கு நிகராக பல இளைஞர்கள், நம்முடைய சிறுவர்கள் எப்படி இருக்கத்தான் செய்கிறார்கள். தொழுகையில் ஆர்வம் உள்ளவர்களாக, திருமறை குர்ஆனை ஓதுவதில் ஆர்வம் உள்ளவர்களாக, மார்க்க பணி செய்யக்கூடியவர்களாக, பள்ளிகளில் முதல் சஃப்ல இரண்டாவது சஃப்ல இளைஞர்கள், சிறுவர்கள், மாணவர்கள் நிற்பக்கூடிய ஒரு சூழலும், அந்த அப்படிப்பட்ட சிறுவர்களும் மாணவர்களும் அல்லாஹ்வுடைய அருளால் இன்றைய காலகட்டத்தில் வளர்ந்திருப்பது, வார்த்தெடுத்திருப்பது மிகப்பெரிய ஒரு அபூர்வம் தான். ஏன்னா இன்றைய காலகட்டம் என்பது இரண்டு வயசு குழந்தை தொடுதிரை அலைபேசியில் தன்னையே மறந்து மூழ்கி மணிக்கணக்கில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்படிப்பட்ட சூழலில் பாங்கு சொன்னவுடன் விரைந்து பள்ளிக்கு வருவது அல்ஹம்துலில்லாஹ் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அதையும் தாண்டி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குறிப்பாக நம்முடைய ஜமாத்தில், நம்முடைய மர்க்கஸ்களில் T N T J koranattu karupurனு ஒரு யூடியூப் இணையதளத்தை உருவாக்கி, ஒரு ஃபேஸ்புக் பேஜை உருவாக்கி, அதில் தினந்தோறும் பேசப்படுகின்ற, இங்கு ரமலானில் நிகழ்த்தப்படுகின்ற உரைகளை எல்லாம் காணொளி பதிவு செய்து அதை முறையாக தரவரிசைப்படுத்தி எடிட் செய்து அதை பதிவேற்றம் செய்து ஏறத்தாழ ஒன் கே சப்ஸ்கிரைபரா, ஒன் கேவா அது போன்று வந்திருக்கிற அளவிற்கு பாராட்டற்குரிய இளைஞர்கள் நம்முடைய கண் முன்னால் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு Allah அருள் செய்ய வேண்டும். இதை எதற்காக சொல்கிறோம் என்று சொன்னால், இப்படிப்பட்டவர்களை ஊக்கப்படுத்துவதற்கு நாம் முனைப்பு காட்ட வேண்டும். இளைஞன் சிறுவனாக இருக்கும் பொழுது இது போன்ற சில குறும்புத்தனம், இந்த இப்போ நம்ம பேசும்போது ஒரு காமெடியான டியூனை போட்டு விட்டான் பாருங்க தம்பி, எல்லாம் இருக்கத்தான் செய்யும். நீங்க வந்து நமக்கு இருக்கிற மெச்சூரிட்டி அவனுக்கு இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. பெற்றோர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், கிளை நிர்வாகமாக இருக்கட்டும், மாவட்ட எந்த நிர்வாகமாக இருக்கட்டும், என்ன நினைச்சிடக்கூடாது, எனக்கு இருக்கிற மெச்சூரிட்டி மாணவர்கள் இருக்கிற அவங்களுக்கு இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. அது இருக்காது. நம்ம அப்படி இருந்தோமா? என்னுடைய மாணவ பணவத்தில் நான் அப்படி இருந்தேனா? இப்ப பேசலாம். இப்ப நம்ம பெரிய உபதேசங்களை என்ன பண்ணலாம், அரை மணிக்கூர், ஒரு மணிக்கூர், ரெண்டு மணி நேரத்துக்கு உபதேசம் செய்யலாம். ஆனால் அந்தந்த பருவம்னு ஒன்று இருக்கு. அந்தந்த பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த சேட்டைகள், குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம், அந்த லேசினஸ், சோம்பேறித்தனம், அந்த மறதி எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அப்ப அதில் மூழ்கி விடாமல் அவர்களை என்ன பண்ணணும், நம்ம ஊக்குவித்து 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 இது போன்ற நல்ல காரியங்களில் அவர்களை ஈடுபடுத்த நம்ம முயற்சி செய்ய வேண்டும். அதில் குறிப்பாக நம்முடைய மர்க்கஸில் பார்த்தீங்கன்னா வந்திருக்கிற எல்லா மக்களுமே, எல்லா சிறுவர்கள் இளைஞர்களும் பெருநாள் தொழுகைன்னா முன்னாடி வந்து அவர்கள் முன்னின்று பெருநாள் தொழுகைக்கான ஏற்பாடாக இருக்கட்டும், அவனுக்கு என்ன தெரியுமோ அது பெருநாள் தொழுகை ஏற்பாடுன்னா தாய் தயார் செய்வதும் அல்லது வந்து பெரிய காரியங்கள்லாம் இல்லை, அவனுடைய பருவத்திற்கு அந்த அவனுடைய அறிவிற்கு என்ன பங்களிப்பு செய்ய முடியுமோ செய்கிறானா இல்லையா? அப்ப அது போன்ற மக்களை நம்ம வந்து உருவாக்கி இருக்கிறோங்கிறதே அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இதில் அவர்களை தொடர செய்வதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா தொடர்ந்து பங்காற்ற வேண்டும், அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். சொல்ல போனா அன்றைக்கு பெருநாள் தினத்தினுடைய பிறை சர்ச்சை பிறை சர்ச்சை முடியுது. அன்றைய மகரிப் தினமே நான் அப்சர்வ் பண்றேன், நான் அதை கவனிக்கிறேன். நம்முடைய சிறுவர்கள் எல்லாம் இமாம் அவர்களை சுற்றி அமர்ந்து விளக்கம் கேட்கிறான். அப்ப அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. அப்ப இப்பேற்பட்ட அறிவுத்திறனை கொண்டவர்களாக நம்ம கூட அதை பத்தி விவாதிக்கல. நம்ம பெருநாள் கொண்டாடிட்டோம், நம்ம பெருநாளை முடித்து விட்டு கலந்து சென்று விட்டோம். ஆனால் அந்த சிறுவர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் என்ன பண்றான்னா, இல்ல இமாமை சூழ்ந்து அமர்ந்து என்ன காரணத்திற்காக இப்படி ஆச்சு, ஏன் இந்த சர்ச்சை வந்துச்சு விளக்கம் கேட்கிறாங்க. கேட்டாங்கல்ல, அப்ப விளக்கம் கொடுக்குறாங்க. அப்ப இப்பேற்பட்ட இளைஞர்களையும் சிறுவர்களையும் மாணவர்களையும் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம வார்த்தெடுத்திருக்கிறோம் என்பதை மறுக்க முடியாது. இளைஞர்கள் என்பவர்கள், சிறுவர்கள், மாணவர்கள் என்பவர்கள் வெறும் விளையாட்டு, கேளிக்கை, சினிமா, தகாத காரியங்களில் மட்டும் ஈடுபடக்கூடியவர்கள் இல்லை. அதற்கு நிகராக தொழுகை, மார்க்கம், தாவா, அறிவு சார்ந்த திறனாய்வு போட்டிகள் இது போன்ற இன்றைய காலகட்டத்தில் குடும்பங்களிலே எப்படி ஹாலில் இருக்கிறவர்கிட்ட ரூம்ல இருக்கிறவர் ஃபோன் பண்ணி தாயார்கிட்ட டீ கொண்டு வா ஹாலுக்குன்னு சொல்றக்கூடிய சூழல்லாம் வந்துருச்சு. எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சு. அப்ப இந்த டிஜிட்டல் காலகட்டத்துல எப்படி நம்ம தாவாவை கொண்டு போய் சேர்க்கிறது? அப்ப அதுக்கு வந்து இன்றைய நவீனமான அதிவேகமாக மக்கள் கைகளில் தவழக்கூடிய தொலைபேசி, அதுல அந்த யூடியூப், முகநூல் இதையெல்லாம் பயன்படுத்தாதவர்களே இல்லை. தன்னுடைய பெயரையே எழுத தெரியாதவர்கள் அதில் கணக்கு வைத்திருக்கிறார்கள். தவறு என்று சொல்ல வரவில்லை, எதற்காக சொல்கிறோம்னா அந்த அளவிற்கு மக்கள் மத்தியில் போய் சேர்ந்திருக்கிறது இந்த தளங்கள் எல்லாம். அப்ப இந்த தளங்களில் நம்ம நம்முடைய மார்க்க பிரச்சாரத்தை எப்படி கொண்டு போய் சேர்ப்பது? அப்ப என்ன பண்றாங்கன்னா ஒரு தளத்தை ஆரம்பிச்சு அதுல நம்ம ஐடி விங்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வந்து மாணவர் சொல்றதை விட ஒரு IT wing போல அந்த எடிட்டிங்லாம் அப்படிதான் இருக்கு. பெரியவங்க செய்யற எடிட்டிங்க்கும் பசங்க என்ன பண்றாங்க, அந்த அளவுக்கு தரமா எடிட் செய்து அந்த செய்திகளை எல்லாம் காணொலி வந்து ரொம்ப தெளிவாக பதிவேற்றம் செய்து அது வந்து முகநூல்லையும் யூடியூப்லையும் போறது வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை அளிக்கிறது. தொடர்ச்சியாக நீங்க என்ன பண்ணணும்னா இதுல ஆர்வம் செலுத்தணும். திரும்பவும் அட்வைஸுக்கு வந்துட்டுன்னு நினைக்கக்கூடாது, ஒரு நினைவூட்டல். இதுல தொடர்ச்சியாக நீங்க ஆர்வம் செலுத்தணும். ஏனென்றால் ஷைத்தான் உங்களை கெடுக்கத்தான் என்ன பண்ணுவான், கங்கணம் கட்டி கொண்டு திரிவான். யார் தொழுகையின் மீது அக்கறை இல்லையோ, யார் தாவா பணிகள் மீது அக்கறை இல்லையோ, யார் அறிவு சார்ந்த விஷயங்களில் அக்கறை இல்லையோ அவர்கள் மீது சைத்தானுக்கு எந்த தேவையும் இல்லை. ஆல்ரெடி அவன் சைத்தா வேலை தான் பண்ணிட்டு இருக்கான். யாரு மார்க்கத்துல கொஞ்சம் ஆர்வமா இருக்கானோ, யாரு தொழுகையில கொஞ்சம் ஆர்வமா இருக்கானோ, யாரு தாவா பணியில இது போன்ற பள்ளி சார்ந்த தொடர்புடைய விஷயங்களில் உங்களை போன்ற ஆர்வமா இருக்கிறார்களோ அவர்களை வழிகெடுப்பதற்கு சைத்தான் என்ன பண்ணுவான், வீரியமாக விளையாட்டு, இன்னும் பிற சகவாசங்கள்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சகவாசங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்து உங்களை வழிகெடுக்க முயற்சி செய்வான். நீங்க என்ன பண்ணணும், பள்ளியோடு தொடர்புடையவர்களாகவே உங்களை வைத்துக் கொள்ள நீங்க உங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். பள்ளியோடு தொடர்புள்ளவர்களாக, இது போன்ற மார்க்க சமூக சேவை இது போன்ற தொடர்புள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் குறிப்பாக இந்த மாதிரியான ஓய்வு வகுப்புகள் எல்லாம் ஆங்கிலம் கற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக நீங்கள் முயற்சி பண்ணணும். ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் இருபது நிமிஷம் ஆங்கிலம் பேசுவதற்கு முயற்சி பண்ணணும். உங்களுக்குள்ளேயே அமர்ந்து ஆங்கிலத்தை பரிமாறிக்கொள்ளக்கூடிய, ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் அப்படிப்பட்டியான ஒரு சூழலை நம்ம இருக்கிறோம். நம்முடைய சமூகம்தான் ஆங்கிலம் இன்னும் பிற கல்வி சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய பின்னடைவை அடைந்திருக்கிறோம். ஆகவே தாங்கள் எல்லாம் ஆங்கிலம் போன்ற விஷயங்களிலும் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, Allah ரபுல் ஆலமீன் எந்த இளைஞர்களை எல்லாம் சிலாகித்து குறிப்பிடுகிறானோ அவர்களையெல்லாம் முன்மாதிரியாக வைத்து உங்களுடைய தாவா பணிகளையும் மார்க்க பற்றையும் அறிவுத்திறன் போன்ற செயல்களிலும் இன்னும் ஆர்வம் செலுத்த வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் நான் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.